வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மேட்டூர் முனியப்பன் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் அந்த கோவிலுடைய சிறப்பம்சங்கள் குறித்து தான் இந்த வீடியோ பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முனியப்பனை ரொம்ப பிடிக்கும்னா மேட்டூர் முனியப்பனை போற்றி போற்றி என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பனுக்கு செவ்வாய்க்கிழமை சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுங்க. மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பனை தரிசிக்க தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் எப்பொழுதும் வந்து கொண்டே தான் செல்வாங்க. அணை பூங்காவிற்கு வருவோர் முனியப்பனை தரிசிக்காமல் செய்ய செல்ல மாட்டாங்க. இதனால முனியப்பன் கோவில் பகுதியில் தினந்தோறும் மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். இங்கு வரும் பக்தர்களுக்காக ஏராளமான கடைகள் வைக்கப்பட்டிருக்குதுங்க. இதனால பல நூறு பேர் வேலை வாய்ப்பு பெறாங்க. அதனால இங்கு கடை நடத்தி வரும் குடும்பத்தினர் ஆண்டுதோறும் முனியப்பனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில சிறப்பு அபிஷேகமும் நடத்துவாங்க. ஒரு வாரம் திருவிழா கொண்டாடப்படுங்க. இந்த நிலையில செவ்வாய்க்கிழமையில குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் உள்ளிட்ட ஒன்பது வகையான அபிஷேகங்கள் நடத்தப்படுங்க. பிற்பகலில் ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானமும் வழங்கப்படுங்க. மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவிலில் பக்தர்கள் எப்பொழுதும் திரண்ட வண்ணம் இருப்பாங்க. அங்கு ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு நடத்தி வருவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் காணும் பொங்கல் விழா அன்று மேட்டூர் அணைக்கட்டு முனியப்பன் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் அதிகாலையில் இருந்து வந்த வண்ணம் இருப்பாங்க. இவர்கள் ஆடு கோழி ஆகியவற்றை முனியப்பனுக்கு பொங்கலிட்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. இதனையடுத்து தாங்கள் சமைத்த உணவினை பூங்காவிற்குள் எடுத்து சென்று நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் அமர்ந்து உணவு உண்டு மகிழ்வாங்க. சிறுவர் சிறுமிகள் ராட்டினம், ஊஞ்சல், பலகை போன்றவற்றில் விளையாடி இன்பமாக பொழுதை கழிப்பாங்க. இதன் காரணமாக காணும் பொங்கலன்று அணைக்கட்டு முனியப்பன் கோவில் வளாகம், பூங்கா மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கூட்டமாகவே காட்சியளிக்குங்க. இந் மேட்டூர் அணையை காக்கும் காவல் தெய்வமாக அணைக்கட்டு முனியப்பனை மக்கள் வருடந்தோறும் வணங்கி வராங்க. மேட்டூர் அணை நிரம்பினால் அணைக்கட்டு முனியப்பனுக்கு ஆடு பலியிடுவது வழக்கங்க. பொதுமக்களின் வேண்டுதல் நிறைவேறுவதால் நாள்தோறும் ஏராளமான மக்கள் நாள்தோறும் அணைக்கட்டு முனியப்பனுக்கு ஆடு கோழி பலியிட்டு பொங்கலிட்டு வழிபட்டு வராங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கானோர் முனியப்பனை தரிசிக்க வந்து செல்றாங்க. இதனால நாள்தோறும் மக்கள் கூட்டம் இருப்பதால நெரிசலும் காணப்படுதுங்க. ஈஸ்வரர் என்பது இந்து சமய சிறு தெய்வங்கள்ல ஒருவராவாருங்க. இவர் சைவ கடவுளான சிவபெருமானின் வடிவமாகவும் சொல்றாங்க. வீரமும் ஆவேசமும் நிறைந்த தெய்வமான இவர் அந்தகாசுரனை அழித்தவராக கருதப்படுறாருங்க.
முனீஸ்வரன் எனும் பெயர் முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவன் என குறிப்பிடுங்க. கிராம மக்கள் முனி, முனியாண்டி, முனியன், முனியப்பர் என பல பெயர்களாலும் அழைத்து வழிபடுவாங்க. முனி என்ற சொல் ரிக் வேதத்துல தெய்வ ஆவேசம் படைத்தவர் என்றும் பயமற்றவர் என்றும் பொருள் கொள்ளப்படுதுங்க. உபநிடதம், பகவத்கீதை என்பவற்றில் உலக வாழ்க்கையை வெறுத்து ஞான வரம்பாகிய மௌனத்தை கடைபிடித்து பரமதி தியானத்தில் ஆழ்ந்து தட்பவெட்ப சுகதுக்கம் தாக்கப்படாமல் விருப்பு வெறுப்பு கோபதாபம் முதலியவை அறவே நீக்கியவர்கள் என்றும் கூறப்படுதுங்க. கிராம மக்கள் மத்தியில் தவறு செய்தால் அடிப்பவர் நம்மோடு ஒரு மனிதராகவே வருவார், வானுக்கும் பூமிக்குமாக ஒளி பிளம்பாக காட்சி தருபவர் என்று பலவாறு நம்பிக்கைகள் காணப்படுதுங்க. தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலான நாடுகளில் முனீஸ்வரர் வழிபாடு சிறப்படைந்து காணப்படுதுங்க. மதுரை மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் வழிபாடு என்பது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் வடக்கு வாசலில் அமைந்துள்ள மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் வழிபாட்டை குறிக்குதுங்க. நாட்டார் தெய்வங்களில் முனி என்பது காவல் தெய்வத்தின் பெயராகுங்க. இந்த பெயரில் எண்ணற்றவர்கள் உள்ளதாக குறிப்புகள் இருக்குதுங்க. பஞ்சமுனி என ஐந்து முனிகள் பச்சையம்மனுக்கு காவலாக இருக்குதுங்க. சில இடங்கள்ல சப்த முனிகளும் இருக்கிறாங்க. வால்முனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, பூமுனி போன்ற ஐந்து முனிகளை பஞ்சமுனி என்று சொல்வோம். இவர்கள் பச்சையம்மனுக்கு துணையாக இருந்தவங்க. வால்முனி, செம்முனி, முத்துமுனி, ஜடாமுனி, பாலக்காட்டு முனி, வேதமுனி, லாடமுனி ஆகிய ஏழு முனிகளையும் வணங்குறாங்க. ஆன்மீக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிராமப்புற பகுதி மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க. பெரும்பாலும் சிலை வடிவத்தில் இருப்பதில்லை. சிவலிங்கம் அல்லது உயரமான நடுக்கல் போன்ற தோற்றத்தில் முனீஸ்வரர் சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. கடந்த சில பத்தாண்டுகளாக முனீஸ்வரர் வழிபாடு பற்றிய தகவல்கள் நம்முடன் மறைந்து போய்விட்டதுங்க. சிவபெருமானின் முதன்மை மெய் காவலர்களில் ஒருவராக முனீஸ்வரர் இருக்கிறாருங்க. சிவபெருமானின் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை என்பது மக்களின் நம்பிக்கை. முனீஸ்வரரின் ஜென்ம நட்சத்திரமும் அதே திருவாதிரை என்பது சித்தர்கள் கூறும் ஜோதிட உண்மையாகுங்க. கலியுகம் செல்ல செல்ல சராசரி மனிதர்களுக்கு எதிர்பாராத அவமானங்கள் அடிக்கடி ஏற்படுவது வழக்கம். இது அனைத்தும் அவரவர் முற்பிறவி கர்ம வினைகளின் விளைவு ஆகுங்க. இருந்த போதிலும் ஓரளவாவது பக்தியுடன் இருப்பவர்களுக்கு இந்த எதிர்பாராத அவமானங்கள் வராது அல்லது வரும் அவமானங்களை தாங்கும் மன உறுதியை தரக்கூடிய வழிபாடுகளில் ஒன்றாக முனீஸ்வரர் வழிபாடு இருக்குதுங்க. வட மாவட்டங்களில் மகாமுனி, ராஜமுனி, தர்மமுனி, விஜயமுனி என்ற பல பெயர்களில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க. தன் மாவட்டங்களில் பெரும்பாலும் பாண்டிமுனி, ஜடாமுனி என்ற பெயர்களில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க.
மதுரை மாட்டுத்தாவணி அருகில் அமைந்திருக்கும் பாண்டி முனீஸ்வரர் கோவில் உலகம் முழுக்க பிரபலமான ஆலயமாகுங்க. அதுபோல ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல்வேறு பெயர்களில் முனீஸ்வரன் ஆலயங்கள் இருக்குதுங்க. பல ஊர்களில் மன்னர் அல்லது குறுநில மன்னர்கள் அல்லது ஜமீன்தார்களுக்கு ராஜகுருவாக வாழ்ந்து அருள்வாக்கு சொன்னவர்களும் ஜீவசமாதி ஆகி முனீஸ்வரர் கோவில்களாக பிரபலம் அடைந்து இருக்கிறாங்க. அங்கே வருடாந்திர குரு பூஜை விழாக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பாக நடைபெற்று வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள நேரத்துல முனீஸ்வரன் ஆலயத்தில் பிரார்த்தனை செய்வது நன்றுங்க. அந்த சமயத்துல நாம் மனமுருகி செய்யும் பிரார்த்தனை ஒரு நாள் அல்லது ஒரு சில நாட்களில் முனீஸ்வரர் வரமாக கிடைத்து வருதுங்க. முனீஸ்வரருக்கு பிடித்த பொருட்கள் புனுகு, சுருட்டு பீடிகள், ஜவ்வாது, நாட்டுப்புற மதுபானம் ஆகும் ஆகுங்க. பல முனீஸ்வரர் கோவில்களில் ஆடு, கோழி, சேவல் பலியிடுவதும் நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் முனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை இருந்து பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. பெண்களும் இது போன்று பிரார்த்தனை செய்து வழிபடலாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை மற்றும் சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாத சூழ்நிலை, வருமான பற்றாக்குறை, மறைமுக தொல்லைகள் போன்றவைகளுக்கு முனீஸ்வரர் வழிபாடு விரைவான தீர்வாக இருந்து வருதுங்க. காலமாக இருக்கும் வாழ்க்கை சிக்கல்கள் தீர தொடர்ந்து ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகள் முனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. இதனால அடுத்த சில வாரங்கள்ல அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடுங்க. அவ்வாறு செல்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சென்று அவருக்கு படைக்க வேண்டுங்க. முனீஸ்வரன் பிரயாணிகளின் பாதுகாவலராகவும் ஆபத்தில் இருப்பவர்களின் பாதுகாவலராகவும் நம்பப்படும் ஒரு இந்து தெய்வமாகுங்க. அவர் செல்வம் மற்றும் செழிப்புடன் தொடர்புடையவர். பல இந்துக்கள் முனீஸ்வரனை தங்கள் வாழ்வில் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற வழிபாடு வழிபாடு செய்யறாங்க. முனீஸ்வரனை வழிபட சிறந்த நாள் எப்போது என்பதற்கு உறுதியான பதில் இல்லைங்க. இருப்பினும் சில இந்துக்கள் செவ்வாய்க்கிழமைகள் இந்த தெய்வத்திற்கு பிரார்த்தனை மற்றும் சடங்குகள் செய்ய உகந்த நாட்கள் என்று நம்புறாங்க. மற்றவர்கள் தங்களுக்கு விசேஷமான அல்லது முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள்ல அவரை வணங்க தேர்ந்தெடுக்கலாங்க. இறுதியில் முனீஸ்வரனை எப்போது வழிபடுவது என்பது தனிப்பட்ட பக்தரின் முடிவுங்க. முனீஸ்வரன் ஒரு இந்து தெய்வங்க. அவர் கிராமங்கள் மற்றும் நகரங்களின் காவலராக இருக்கிறாருங்க. அவர் அனைத்து விலங்குகளின் பாதுகாவலராகவும் கருதப்படுறாருங்க. முனீஸ்வரன் பொதுவாக புலி அல்லது சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் வீரனாக சித்தரிக்கப்படுறாருங்க. முனீஸ்வரன் முனீஸ்வரன் முன்னைநாதர், முனியன், முருகன் என்றும் அழைக்கப்படுறாருங்க. முனீஸ்வரன் ஒரு இந்து தெய்வம். அவர் செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் தீங்குகளில் இருந்து பாதுகாப்பார் என்று நம்பப்படுதுங்க. வணிகம் அல்லது பிற முயற்சிகளில் வெற்றி பெற விரும்புபவர்களால் அவர் அடிக்கடி வணங்கப்படுறாருங்க. செவ்வாய்க்கிழமைகள்லாம் முனீஸ்வரனை வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும் என்பது பல இந்துக்களின் நம்பிக்கையாக இருந்த இருந்து வருதுங்க. முனீஸ்வரனை வழிபடுபவங்க அவருக்கு பழங்கள், இனிப்புகள் மற்றும் பூக்களை வழங்குவது வழக்கம். அவர்கள் தூபம் மற்றும் மெழுகுவர்த்திகளை ஏற்றி பிரார்த்தனை செய்யலாங்க அல்லது மந்திரங்களை ஓதலாங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மோதிரத்தை தான் ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டது. மேலும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டிருக்குதுங்க. இந்த மோதிரத்தை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாம். மேலும் நாம இந்த மோதிரத்தை அணியும் போது நமக்குள்ள ஒரு நேர்முறை சக்தியை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மோதிரம் தாங்க இந்த கருங்காலியாலான மோதிரம். இந்த மோதிரத்தை நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் மிக குறைந்த விலைக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மோதிரத்தின் விலையானது இரநூத்தி ஐம்பது ரூபாய். கொரியர் சர்வீஸ்க்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் செய்து மொத்தம் முந்நூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த மோதிரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.